எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியாரோட எழுச்சி பயண பொதுக்கூட்டத்தில் நேற்று மீண்டும் ஒரு முறை ஆம்புலன்ஸ் புகுந்து விட்டது. அதாவது திருச்சி மாவட்டம் துறையூர்ல எடப்பாடியாரோட எழுச்சி பயண பொதுக்கூட்டம் ஒன்று ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்குது. அந்த பொதுக்கூட்டத்தில் எடப்பாடியார் பேச வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு ஆம்புலன்ஸ் அங்கே கூடியிருந்த கூட்டத்துக்கு நடுவில் புகுந்து போக முயற்சி பண்ண அதை தடுத்து அங்கிருந்த அதிமுக நிர்வாகிகள் கம் தொண்டர்கள் அராஜகம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஆம்புலன்ஸை ஒரு மாதிரி டேமேஜ் பண்ண முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அந்த டிரைவரையும் அடிச்சிருக்கிறாங்க. கூடவே அந்த ஆம்புலன்ஸில் இருந்த ஆம்புலன்ஸ் பணிப்பெண் ஒருத்தரையும், அந்த அம்மா ஒரு எட்டு மாச கர்ப்பிணியா இருந்திருக்கிறாங்க, அந்த அம்மாவையும் இவங்க தாக்கி இருக்கிறாங்க. அவங்க இப்போ ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறாங்க. இது சம்பந்தமா அதிமுக நிர்வாகிகள் உட்பட பதினாலு பேர் மேல எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்குது. இது சம்பந்தமா இன்னைக்கு தமிழ்நாடு சுகாதாரத்துறை அபிஷியலா ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்குது. இந்த மாதிரி அரசாங்க ஆம்புலன்ஸை யாராவது பப்ளிக்ல தடுத்து நிறுத்தினாலோ, அதுக்கு ஏதாவது டேமேஜ் ஏற்படுத்தினாலோ, அதை ஓட்டுறவங்களுக்கு ஏதாவது பாதிப்பை உண்டு பண்ணினாலோ கட்டாயம் பனிஷ்மெண்ட் உண்டு. மினிமம் மூணு வருஷத்துல இருந்து பத்து வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமா இது நான் பெயிலபிள் அஃபென்ஸ் அப்படிங்கிறத அவங்க கிளியரா சொல்லியிருக்கிறாங்க. கூடவே இதை தனியா செஞ்சாலும் சரி, குரூப்பா சேர்ந்துக்கிட்டு செஞ்சாலும் சரி, யார் இந்த மாதிரியான அராஜகத்தை பண்ணினாலும் அவங்களுக்கு சிவியரான பனிஷ்மெண்ட் இருக்குது. அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு யாரா இருந்தாலும் ஆம்புலன்ஸை சீண்டி பார்க்குற வேலையை பாருங்க அப்படின்னு தமிழ்நாடு அரசு அபிஷியலா இன்னைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்குது. மற்றபடி இவங்கெல்லாம், அதாவது அதிமுக தொண்டர்கள்லாம், நாங்கெல்லாம் இதய தெய்வத்தின் வாரிசுகள்னு இன்னொரு தடவை அழுத்தம் திருத்தமாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதய தெய்வத்தின் வாரிசுகள் இந்த மாதிரியான அராஜகத்தில் ஈடுபடலைன்னா தான் அது பெரிய ஆச்சரியம். இது எல்லாத்துக்கும் மேலே எடப்பாடியார், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் ஆட்சிக்கு வராமையே அவர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிட்டாரு. ஆட்சிக்கு வராமையே ஒரு வாக்குறுதியை நிறைவேற்ற அவரால் தான் முடியும். அகில உலகத்திலேயே ஆட்சிக்கு வராமல் வாக்குறுதியை நிறைவேற்றின ஒரே ஒரு தலைவர் நம்ம எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் தான். ஏன்னா போன வாரம் தான் ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு. அடுத்த தடவை நம்ம பொதுக்கூட்டத்துக்குள்ள இந்த மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் புகட்டும், அப்ப இருக்குது வேடிக்கை. அந்த ஆம்புலன்ஸை ஓட்டிக்கிட்டு வர்ற டிரைவரு அதுல பேஷண்டா போவார் பார்த்துங்க அப்படின்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்தாரு. ஒரே ஒரு வாரம் தான் ரத்தத்தின் ரத்தங்கள் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி வச்சுட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கும் அழியா புகழை தேடி கொடுத்துட்டாங்க. என்ன ஒண்ணு, அவருடைய வாக்குறுதியை நிறைவேற்ற போய் ஒரு பதினாலு பேர் மேல எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்குது. அவ்வளவுதான், அவங்க அந்த கேஸை ஃபேஸ் பண்ணியே ஆகணும், அவ்வளவுதான். மற்றபடி எல்லாமே சுமூகமாக தான் நடந்து முடிஞ்சிருக்குது. இதுக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. எடப்பாடியார் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக நாலு வருஷம் இருந்திருக்கிறாரு. இப்போ நாலு வருஷமா எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு. இவரு இப்படி ஒரு தர லோக்கலா இறங்கி சாதாரண ஒரு பேச்சாளர் மாதிரி பேசி அப்பாவி அதிமுக தொண்டர்களையெல்லாம் உசுப்பி விடலாமா? அதிமுக காரங்க தான் பதில் சொல்லணும். இப்போ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இவங்க இப்படியே இடையில ஆம்புலன்ஸை விட்டு விட்டு, அதாவது எடப்பாடியாரான நான் எங்கெல்லாம் கூட்டம் போடுறேனோ அங்கெல்லாம் ஆளுங்கட்சி ஆம்புலன்ஸை குறுக்க விட்டு ஒரு மாதிரி கூட்டத்தை கலைக்க முயற்சி பண்ணுது அப்படிங்கிறது தான் அவர் வைக்கிற குற்றச்சாட்டு. அப்படியெல்லாம் ஒரு பெரிய கூட்டத்துக்கு நடுவில் ஒரு ஆம்புலன்ஸை விட்டா ஒட்டுமொத்த கூட்டமும் கலைஞ்சு போயிரும்னு எடப்பாடியார் சொல்றதெல்லாம் என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் என்ன வகையான அரசியல்னு எனக்கு புரியல. சரி, அவர் சொல்ற குற்றச்சாட்டு உண்மையாவே இருக்கட்டும். ஆளுங்கட்சி வலுக்கட்டாயமா இவர் கூட்டத்துக்கு நடுவில் ஆம்புலன்ஸை விடுதுங்கிறது உண்மையினே வச்சுக்கிருவான். எடப்பாடியார் எதிர்கட்சி தலைவர் தானே, ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவர் தானே, நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் மிக்கவர் தானே. இதை எங்க பேசணுமோ பேசி, எப்படி பேசணுமோ பேசி அதை சரி பண்ண தெரியாதா? இதை வேற வகையில இப்படி அப்பாவி அதிமுக காரங்களை உசுப்பி விடுறதை விட்டு விட்டு வேற வகையில இந்த பிரச்சனையை அவருக்கு ஹேண்டில் பண்ண தெரியாதா? என்னங்க எடப்பாடி சார் இதெல்லாம்? ஆம்புலன்ஸ் மாதிரியான சீரியஸான ரொம்ப சீரியஸான விஷயங்களையே நீங்க இப்படி தரமட்டத்துக்கு இறங்கி தான் டீல் பண்ணுவீங்கன்னா என்னத்தை சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இதுல அடுத்த முதலமைச்சர் நான் தான் வேற சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, என்ன கணக்குன்னு தான் எனக்கு தெரியல. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரத்தத்தின் ரத்தங்கள் எப்பயும் இப்படிதான், இதய தெய்வங்களின் வாரிசுகள் இப்ப இல்ல, எப்பயுமே இப்படித்தான். அப்புறம் எடப்பாடியாரும் அந்த வகையில வந்தவர் தானா, அவரும் அப்படித்தான் இருப்பாரு. இதையெல்லாம் தாண்டி இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது அதிமுக காரங்க நே நேத்து இப்படி ஒரு அராஜகத்தை பண்றாங்க. ஆனா நம்மூர் மீடியா எப்படி நக்குதுன்னா அதிமுகவினர் அராஜகம் அப்படின்னு மறந்து போய் கூட எந்த நியூஸ் சேனல்லையும் நியூஸ் போட கிடையாது. எல்லாரும் பதிலடி கொடுத்த அதிமுகவினர், மீண்டும் எடப்பாடியார் கூட்டத்துக்குள் புகுந்த ஆம்புலன்ஸ், வச்சு செய்த அதிமுகவினர், பொளந்து கட்டிய அதிமுகவினர், இப்படித்தான் ஒட்டுமொத்த நியூஸ் சேனல்களும் நியூஸ் போட்டுக்கிட்டு இருக்குதே தவிர ஒரு நியூஸ் சேனல் கூட இது அராஜகம், என்ன பிரச்சனையா இருந்தாலும் ஆம்புலன்ஸ் டிரைவரை நீங்க எப்படி அடிக்கலாம், ஆம்புலன்ஸை எப்படி குறுக்காட்டலாம் அப்படின்னு எந்த நியூஸ் சேனலுமே கேட்கலையே. இதுவே திமுக கூட்டத்தில் நடந்திருந்தா, இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை திமுக காரங்க பண்ணியிருந்தா நம்ம ஊர் மீடியாக்கள் என்ன குதி குதிச்சிருக்குங்கிறத மட்டும் நீங்க யோசிச்சு பார்த்துக்குங்க. சங்கிகள்லாம் சலங்கை கட்டி ஆடி இருப்பானுங்க. அதுவும் எடப்பாடியார் சொன்னார் இல்லையா, ஆம்புலன்ஸ்லயே அந்த டிரைவரை அனுப்பிச்சு வைப்போம்னு. அதையெல்லாம் ஸ்டாலின் சொல்லியிருந்தார்னா, ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருந்து சொல்லியிருந்தார்னா அவ்வளவுதான். அன்னைக்கு ஒட்டுமொத்த இந்திய தேசத்துக்கு அதுதான் பிரேக்கிங் நியூஸ். ஒட்டுமொத்த சங்கிகளும் பாருங்க திமுக தலைவரோட லட்சணத்தை, இவங்கெல்லாம் எப்பேற்பட்ட ரவுடிகள் தெரியுமா, கொடூரமான ஆட்கள் தெரியுமா, அராஜக பேர்வழிகள் தெரியுமான்னு அத்தனை சங்கிகளும் சலங்கை கட்டி ஆடி இருப்பானுங்க. ஆனா இந்த இதுக்கு யாருமே வாய் திறக்கலையே, சங்கிகள் வாய் திறக்கல. சரி, நம்ம ஊர் மீடியாக்களாவது நியாயத்தை பேசியிருக்கணும்ல. பொளந்து கட்டி அதிமுகவினரா நாளைக்கே இவங்க அந்த நியூஸ் சேனல்காரங்க அதோட ஓனரு இல்லை முக்கியமான போஸ்டிங்கில் இருக்கிறவங்களோ இல்லை அவங்களோட குடும்பத்தினரோ இப்படி அவசரமா தவிர்க்கவே முடியாத ஒரு சூழ்நிலையில அவசர கதியில ஆம்புலன்ஸ்ல போகும்போது வழியில தடுத்து நிறுத்தி அதிமுகவினர் பொளந்து கட்டினா தான் இவங்களுக்கு வாழ்க்கைனா என்னன்னு தெரியும், வலின்னா என்னன்னு தெரியும். அது வரைக்கும் இப்படித்தான் உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. முட்டு கொடுங்க, முட்டே புட்டுக்கிட்டு விழுகிற அளவுக்கெல்லாம் முட்டு கொடுக்காதீங்க. என்னத்தை சொல்றது, எப்பயுமே அதிமுகவுக்கு இருக்கிற ஒரு பிரிவிலேஜுங்கிறது இதுதான். திமுகவுக்கு இல்லாத அதிமுகவுக்கு இருக்கிற ஒரு அட்வான்டேஜுங்கிறதும் இதுதான். எந்த காலத்திலையும் எப்பயும் அதிமுகங்கிறது நம்ம ஊர் மீடியாக்களுக்கு ஒரு ஸ்பெஷல் தான். அவங்க மேலே எப்பயுமே இவங்களுக்கு ஒரு கரிசன பார்வை இருந்துகிட்டே இருக்கும். அடிப்படையில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னா, அதிமுகவை திமுகவால் அவதூறுகளை பரப்பி வீழ்த்தவே முடியாத, அநியாய குற்றச்சாட்டுகளை சொல்லி திமுகவால் அதிமுகவை ஒரு நாளும் வீழ்த்த முடியாத. அதுவே திமுகவை அவதூறுகளையும் அநியாய குற்றச்சாட்டுகளை மட்டுமே சுமத்தி அதிமுகவால் மிக எளிதாக வீழ்த்திவிட முடியும். இதுதான் தமிழ்நாடு அரசியல் கடந்த ஐம்பது வருஷமா கண்டுகிட்டு இருக்கிற கன்றாவி சிச்சுவேஷன். இப்போ நீங்க வெகுஜன மக்கள்கிட்ட போய் பொத்தம் பொதுவா இப்போ சட்டம் ஒழுங்குங்கிறது எப்படி இருக்குது, இந்த நாலாண்டு கால திமுக ஆட்சியில மக்களுக்கு பாதுகாப்புங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு பொதுவான ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா அவங்க பட்டும் படாம தான் பதில் சொல்லுவாங்க. கொஞ்சம் சட்டம் ஒழுங்கெல்லாம் சரியில்லைங்க, அங்கங்கே வெட்டுக்குத்தெல்லாம் நிறையா நடக்குதுங்க, இது இப்போதான் நடக்கிற மாதிரி தோணுதுங்க, இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில் இதெல்லாம் இல்லாத மாதிரி இருக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி பட்டும் படாமல் பொத்தம் பொதுவாக ஒரு பதிலை சொல்லுவாங்க. பலரும் இதை இன்னும் ஸ்ட்ராங்காகவே சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம்னு கேட்டிங்கன்னா அவங்ககிட்ட எந்த பதிலும் இருக்காது. இன்ஃபேக்ட் பல பேருக்கு இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனைனா என்னன்னு கூட தெரியாது. ஆனால் சட்டம் ஒழுங்கு கெட்டு போன மாதிரி தாங்க இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் என்னன்னா திமுக மேலே இவங்க தொடர்ந்து பரப்புகிற அவதூறுகளும் அது வெகுஜன மக்கள்கிட்ட எடுபடுற அந்த வேகமும் தான். இதே அவதூறை திமுக அதிமுகவுக்கு எதிராக பரப்புச்சுன்னா பெருசாக எடுபடாத. ஆனால் டேட்டா படி ஆதாரத்தின்படி அதிக குற்றங்கள், அதிக கொலைகள், அதிக ஆணவ கொலைகள், அடிதடிகள் அதிமுக ஆட்சியில தான் நடந்திருக்கும். இருந்தாலும் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வெகுஜனம் திமுகவையும் அதிமுகவையும் ஒரே மாதிரி பார்க்காது. திமுக ஆட்சிங்கிறது ஒரு மாதிரி அராஜக ஆட்சிங்கிற மாதிரியாக தான் பார்க்கும். இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் தான். இவர்கள் அன்றிலிருந்து இன்று வரை அதிமுகவை ஒரு கருணை பார்வையுடனே பார்த்திருக்கிறார்கள். திமுகவை வேண்டா வெறுப்பா தீண்டத்தகாத கட்சியாகவே தான் அன்றிலிருந்து இன்று வரை பார்த்து வந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி திமுக உண்மையான நேரேட்டிவை செட் பண்ணி கூட அதிமுகவை பல தடவை வீழ்த்த முடியாமல் போயிருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்போ ஜெயலலிதா குற்றவாளியா ஜெயிலில் போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வந்தாங்க. ஊழல் குற்றவாளின்னு நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்ட ஜெயலலிதாவையே அந்த அம்மாவுக்கு எதிராக ஒரு வலுவான நேரேட்டிவை செட் பண்ணி திமுகவால் ரெண்டாயிரத்தி பதினாறுல வீழ்த்த முடியலையே. ஜெயலலிதா ஒரு பக்கம் ஊழல் குற்றவாளி, அந்த அம்மா இன்னைக்கு இருந்திருந்தா சசிகலாவோட அந்த அம்மாவும் நாலு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு தான் வந்திருக்கணும். அதுதான் பிராக்டிக்கலான உண்மை. ஆனால் அந்த அம்மா இன்னைக்கும் மனிதர்கள் மாணிக்கம் தான். கலைஞர் கருணாநிதி மேலே எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் இன்னைக்கு வரைக்கும் நிரூ நிரூபிக்கப்படலை. ஆனாலும் அவர் விஞ்ஞான ரீதியாக ஊழல் பண்றவர் தான். சாக்கு மூட்டையோட சேர்த்து சர்க்கரையை எறும்பு தின்றுச்சுன்னு சர்க்காரியா கமிஷனையே திணறடிச்ச விஞ்ஞானபூர்வ ஊழல்வாதி தான் கலைஞருங்கிறது தான் இன்னைக்கு வரைக்கும் வெகுஜன மக்கள் மத்தியில் இருக்கிற பேச்சு.
இதுதான் அடிப்படையில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கிற இருக்கிற வித்தியாசம்ங்கிறத. இப்போ சமீபத்தில் என் நண்பர் ஒருத்தர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். அதாவது அவர் அடிப்படையில் பெருசாக அரசியல் ஆர்வம் இல்லாதவர், பொதுவாக அரசியல்வாதிகள்னாவே திருடுறவங்க தான்ப்பா, அதை தாண்டியெல்லாம் அவங்ககிட்ட ஒன்றும் இல்லை அப்படின்னு பொது புத்தியில் இருக்குது இல்லையா ஒரு கருத்தை, அதையே தான் அவரும் ரிஃப்ளெக்ட் பண்ணுவார். அவர் ஒரு விஷயம் சொன்னார், ஏப்பா இந்த நாலு வருஷ ஆட்சி காலத்திலேயே இந்த குறுகிய காலத்திலேயே இவங்க இத்தனை புது பஸ் ஸ்டாண்டுகளை கட்டியிருக்கிறாங்க, புதுசு புதுசாக இவ்வளோ ரோடுகளை போட்டிருக்கிறாங்க, புதுசு புதுசாக இவ்வளோ பஸ்ஸுகளை விடுறாங்க, இன்னும் எவ்வளவோ புது பாலங்களை கட்டியிருக்கிறாங்க, இன்னும் என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, பல லட்சம் பேர் பயன்படுற இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் மாதிரி ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க, இன்னும் நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கிறாங்க, புது புது கம்பெனிகள்லாம் பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் தமிழ்நாட்டில் தங்களோட ஃபேக்டரிஸை போட்டு ஒரு மாதிரி ரன் பண்ண ஆரம்பிச்சிருக்குது. இது எல்லாமே இந்த நாலு வருஷத்துல இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்குது. இவங்க பத்து வருஷமா இருந்தாங்களே என்னதான்ப்பா பண்ணாங்க? இப்ப இருக்கிற இந்த பணமெல்லாம் அப்பயே இருந்திருக்கும்ல, அப்ப அந்த பணமெல்லாம் எங்க தான் போச்சு, என்னதான்ப்பா கதை அப்படின்னாரு. அதெல்லாம் யாருக்கும் தெரியாத, இறைவனுக்கு மிக நெருக்கமான இதய தெய்வத்தின் வாரிசுகளுக்கு மட்டுமே தெரிஞ்ச உண்மை. அந்த ஆராய்ச்சியை விட்டுட்டு உண்மையிலேயே அந்த பத்து வருஷத்துல அவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு எம்ஜிஆர் பேரை வச்சாங்க. அதாவது வெள்ளைக்காரனால் கட்டப்பட்டு ரொம்ப காலமாக மெட்ராஸில் இருக்கிற மெட்ராஸ் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் அப்படின்னு பேர் வச்சதுதான் அவங்க அவங்களோட அந்த பத்து வருஷ ஆட்சி காலத்தில் செஞ்ச ஒரே ஒரு உருப்படியான வேலைங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அவ்வளவுதான். எப்பயுமே எக்கனாமிக் குரோத் ஆகட்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் குரோத் ஆகட்டும், அதை திமுக தான் ஆரம்பிச்சு வச்சுட்டு போகும் பெரிய அளவுக்கு. அதை அவங்க தான் பூம் பண்ணி விட்டு போவாங்க. இவங்க வந்து அது மேலே ஏறி உக்காந்துருப்பாங்க. திரும்ப திமுக வந்து அதை பூம் பண்ணி விடும், திரும்ப இவங்க வந்து அது மேலே ஏறி சும்மாவே உக்காந்துருப்பாங்க. இதுதான் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் கடந்த ஐம்பது வருஷமா நடந்து வந்திருக்குது. அதாவது அவங்களுக்கு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷமெல்லாம் கண்டினியூவா ஆள்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இப்படி நீண்ட நெடுங்காலம் ஆட்சி பண்ணீங்களே, அப்படி என்னதாப்பா பண்ணீங்கன்னு கேட்டா, அது அந்த காலத்துல எம்ஜிஆர் ஸ்கூல் பசங்களுக்கு மத்தியான சாப்பாடு போட்டாரு, அம்மா ஆடு கொடுத்தாங்க, கோழி கொடுத்தாங்க, ஃபேன் கொடுத்தாங்க, ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் சைக்கிள் கொடுத்தாங்கன்னு ஒரு அஞ்சாறு மேட்ருக்குள்ளேயே தான் சுத்தி சுத்தி வருவாங்களே தவிர அதை தாண்டி அவங்ககிட்ட சொல்றதுக்கு எதுவுமே இருக்காது. ஏன்னா ஏதாவது செஞ்சிருந்தா தானே. இந்த ஃபேன் கொடுத்தது மிக்சி கொடுத்தது கூட ஒரு ஏட்டிக்கு போட்டி அரசியல் தான். இதை கொடுத்தா வெகுஜன மக்கள்கிட்ட அது என்ன இம்பேக்டை பண்ணும், சாதாரண மக்களுக்கு அது எந்த அளவுக்கு உதவியாக இருக்கும், அது அவங்களோட முன்னேற்றத்துக்கு எந்த அளவுக்கு உதவியாக இருக்குங்கிறத யோசிச்சு ஒரு தொலைநோக்கு பரு பார்வையோட பண்ணப்பட்ட விஷயங்கள் கிடையாது. அது கலைஞரோட அது ஏட்டிக்கு போட்டிக்கு பண்ணதான். நீ டிவி கொடுத்தியா நான் மிக்சி கொடுக்குறேன், நீ கிரைண்டர் கொடுத்தியா நான் ஃபேன் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி இது ஒரு வகையான ஏட்டிக்கு போட்டி அரசியலாக தான் இதை அவங்க தொடர்ச்சியாக பண்ணிட்டு வந்திருக்காங்களே தவிர அவங்ககிட்ட ஒரு பரந்துபட்ட புரிதல்ங்கிறதெல்லாம் இப்போ இல்லை, எப்பயுமே இருந்ததில்லை. ஆனால் இதில் இருக்கிற ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ஏட்டிக்கு போட்டியாக பண்ணினாலும் அது பரந்துபட்ட மக்களுக்கு பயன்பட்டிருக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இன்னமும் அதிமுகவை திராவிட கட்சி லிஸ்ட்ல நாம வச்சிருக்க வேண்டியதாக இருக்குது.
அவ்வளவுதான். மற்றபடி இண்டஸ்ட்ரியல் குரோத்தையும் திமுக தான் லீட் பண்ணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பூமையும் திமுக தான் லீட் பண்ணும். இப்போ இல்லை, எப்பயும் அப்படித்தான். திமுக ஆட்சியில் இல்லைன்னா திமுக விட மக்களுக்கு தான் பல மடங்கு பாதிப்பு. அப்படித்தான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.